இந்த வீடியோவில் இப்போ இந்த காலகட்டத்தில் டைவர்ஸ் அதிகமாக ஆகிறதுக்கு காரணம் என்ன? ஏன்னா இப்போ ஆன்லைனில் வர்றப்ப பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஆறு மாதம் ஒரு வருடத்துக்குள்ளேயே இப்போ வந்து டைவர்ஸ் ஆகிடுது. இப்போ பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா முந்தி மாதிரி வந்து இப்போ வரதட்சணை அந்த மாதிரி இருக்கா அப்படின்லாம் நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். பெரும்பாலும் இல்லை, ஒன்று ரெண்டு இடத்துல வேணால் இருக்கலாம். பெரும்பாலும் வந்து ஈகோ பிரச்சனை தான் இப்போ நிறைய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளார இருக்குது. இப்போ இதை ஜாதக ரீதியாக தவிர்க்க முடியும்னா முடியும், பட்டு கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும். ஏன்னா பெரும்பாலும் இன்னமும் கூட வெறும் நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் வச்சுக்கிட்டு இப்போ திருமணம் செஞ்சிட்றாங்க. இப்போ நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தி ரெண்டு வருடமாக ஜாதகம் பார்க்குறேன். ஒரு காலகட்டத்தில் நானும் வந்து இந்த பத்து பொருத்தத்தை வந்து வச்சுக்கிட்டு ஆறு ஏழு ஓகே அப்படின்னு சொன்ன காலங்கள் உண்டு. ஆனால் இப்போ நான் ஒரு இருபது வருடமாக ரெண்டு பேர் ஜாதகத்தையும் பார்த்து கட்ட பொருத்தம் நல்லா இருந்தால் தான் நான் ஓகே சொல்லுவேன். இப்போவும் அந்த மாதிரி தான் நான் பொருத்தம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அது அவங்க அந்த மாதிரி சேர்த்து வைக்கிறப்ப அவங்க நல்லாவும் இருக்கிறாங்க, அவங்களுக்குள்ள ப்ராப்ளம்ஸ் இல்லை. இது என் அனுபவத்தில் நான் நிறையா வந்து என்கிட்ட பொருத்தம் பார்த்து பண்ணவங்க திருப்பி அவங்க குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுத வரப்போ நான் தெரிஞ்சுக்கிறேன். ஆக இதை ஜாதகத்தில் எப்படி த த தடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ அந்த டைவர்ஸ் ஆகிறதுக்கு ஃபஸ்ட்டு நான் பார்த்த அளவு ஆறு ஏழு சம்மந்தம். இப்போ ஆறுக்குரிய திசை நடந்து அது ஏழாம் இடத்துல இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. மெயினாக கண்டிப்பாக டைவர்ஸ் ஆகும். ஆறுக்குரிய திசையாக இருந்து அது வலுப்பெறாமல் இருந்தாவே ரொம்ப நல்லது. ஆறுக்குரியவன் ரெண்டுல இருந்தாலும் சரி, அது குடும்பத்தில் பிரச்சனைகளை உருவாக்கி டைவர்ஸ் ஆகிடும். ஆறுக்குரியவன் ஏழில் இருந்ததுனாலும் இந்த மாதிரி ப்ராப்ளங்களை அதிகமாக கொடுக்குது. இப்போ உதாரண ஜாதகம் டைவர்ஸ் ஆன ஜாதகம்னா நான் இதுக்கு முன்னாடி வீடியோக்களே நிறையா சொல்லியிருக்கேன். இருந்தாலும் ஒன்று ரெண்டு கிளான்ஸ் சொல்கிறேன். ஒருத்தர் வந்து கன்னியா லக்னம், அவருக்கு ஆறுக்குரியவன் ஏழுல இருந்து திசை நடந்துச்சு, சுயசாரம் வாங்கி ஏழில் மீனத்தில் சனி வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருந்து திசையை நடத்துகிறப்ப அவருக்கு வந்து டைவர்ஸ் ஆயிடுச்சு. ஆனால் அவருக்கு பதினொன்றுக்குரியவன் சந்திரன், கன்னிக்கு பதினொன்று கூடிய சந்திரன் வந்து அவருக்கு துலாத்தில், அவர் துலா ராசி கன்னியா லக்னம், அவருக்கு ரெண்டாம் திருமணம் நடந்து இப்போ நல்லா இருக்கார். ஆனால் அதில் இன்னொரு பிறகு என்னென்னா, அவங்க ஒய்ஃப் ஜாதகத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஆறுக்குரிய மீன லக்னம், ஆறுக்குரிய சூரியன் அவங்களுக்கு வந்து ஏழுக்குரியவனோட சேர்ந்து ரெண்டாம் இடத்துல இருந்துச்சு. ஆக அந்த இந்த ரெண்டு பேர்த்துக்குமே ஆறுக்குரியவன் நடந்து உங்களுக்கு வந்து இருந்ததுன்னா கண்டிப்பாக திருமணத்தில் பிரச்சனைகளை உருவாக்கி விட்டுடும்.
ஆக நம்ம ஜாதகம் பார்க்குறப்ப முடிந்த வரைக்கும் ஆறுக்குரியவன் ஏழுலையோ ரெண்டுலேயோ இல்லாமல், இல்லை ஆறு ஏழு சேர்க்கை இல்லாமல் திருமணம் செஞ்சோம்னா கண்டிப்பாக இந்த டைவர்ஸ் ப்ராப்ளத்துலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். ஏன்னா பெரும்பாலும் ஏன்னா எல்லாத்தையும் நம்ம மாற்ற முடியுமா விதியை அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். முடிந்த வரைக்கும் இப்போ ஒரு ஜாதகத்தில் ஆறுக்குரியவன் ஏழுல இருந்துன்னா இன்னொரு ஜாதகத்தில் இருந்துன்னா அது வந்து நூறு பர்சன்டேஜ் கண்டிப்பாக டைவர்ஸில் கொண்டாந்து விட்டுடும். கரண்ட்டில் வந்து அந்த தசாபுதிகள் இருக்கக்கூடாது. இப்போ இன்னொரு கருத்தையும் நான் சொல்லுவேன், ஆறுக்குரியவன் ஏழுல இருந்தாவே டைவர்ஸ் ஆகிடுமா அப்படிங்கிறத நான் சொல்ல மாட்டேன். ஆறுக்குரியவன் ஏழுல இருந்து தசாபுத்திகள் கரண்ட்டில் போகணும், போனாதான் டைவர்ஸ் ஆகும். இல்லைன்னா அவங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு டைவர்ஸ் ஆகலை அப்படிங்கிறதையும் நான் சொல்லுவேன். ஆக அந்த ஆறுக்குரியவன் ஏழு, ஏழுக்குரியவன் ஆறுல இருந்து திசையை நடத்தினாலும், இல்லை ஆறு ஏழு காம்பினேஷன் சாரம் வாங்கி திசையை நடத்தினாலும், எட்டுக்குரியவன் ஏழில் இருக்கிறது கூட கொஞ்சம் வெளிநாட்டில் இருந்துடுறாங்க. ஆனால் அதுவும் ஒரு அவங்களுக்குள்ள பிரிவுகள் தான் வருது. பட் இருந்தாலும் அது வெளிநாட்டுக்கு போய் இருந்துறனால அது ரொம்ப பெருசாக தெரியாது. ஆனால் ஆறுக்குரியவன் ஏழில் இருந்தால் கண்டிப்பாக நிறைய ஜாதகங்களை பார்த்துட்டேன். அதில் அதிகமாக கேட்டிங்கன்னா இந்த மேஷ லக்னத்துக்காரர்களுக்கு ஆறுக்குரியவன் உச்சமாக இருந்து திசை நடத்தினாலும் ஆறுக்குரியவன் ஏழுலேருந்து திசை நடத்தினாலும் டைவர்ஸ் ஆகும். இது பெரும்பாலும் ஜாதகங்களையும் பார்த்துருக்கேன். அது மாதிரி கன்னியா லக்னத்துக்கும் அதே மாதிரி வந்து சிம்ம லக்னம் ஆறுக்குரியவன் ஏழுலேருந்து திசை நடத்துகிறப்ப அந்த தசாபுத்தி நடக்கிறப்ப ஒன்றும் அவங்களுக்கு திருமணம் நடக்க மாட்டேங்குது. மீறி சில நேரங்களில் நல்லா தசாபுத்திகள் ரெண்டுக்குரியவன் நல்லா இருக்கிறப்ப திருமணம் நடந்துச்சுன்னா அது வந்து டைவர்ஸில் வந்து விட்டுடும். ஆக இதை நம்ம தவிர்க்கணும் அப்படிங்கிறப்ப வெறும் நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் வச்சுக்கிட்டு பார்க்காம உங்கள் ஜாதகம் ரெண்டு பேர் பெண் மாப்பிள்ளை ரெண்டு பேர் ஜாதகத்தையும் இந்த மாதிரி என்ன தசா புத்தி நடக்குது, அட்லீஸ்ட் யோக தசையாக இல்லாட்டியும் இந்த குடும்ப வாழ்க்கையை ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள பிரச்சனை இல்லாமல் இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம வந்து ரெண்டு ஜாதகத்தையும் சேர்த்து வச்சாவே இந்த டைவர்ஸ் பிரச்சனையை கண்டிப்பாக தவிர்க்க முடியும். இது இன்னமும் என்கிட்ட, ஏன்னா பொருத்தம் தான் என்கிட்ட அதிகமாக பார்க்குறாங்க. பொருத்தம் பார்க்க வர்றவங்கள்ட்ட நான் பார்க்குற விஷயங்கள் முடிந்த வரைக்கும் ஆறு ஏழு சேர்க்கை இல்லாமல், ஏழு ஆறு சேர்க்கை இல்லாமல், எப்படி வேணாலும் இல்லாமல் இருந்து சேர்த்து வச்சோம்னா கண்டிப்பாக டைவர்ஸை தடுக்க முடியும். அதனால் நீங்கள் திருமண பொருத்தம் பார்க்கணும்னாலும் ஜாதகம் பார்க்கணும்னாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய date of birth, time, birth place அல்லது உங்களுடைய ஜாதகம் இருந்தால் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க.
நானே ரெண்டு பேர்த்து ஜாதகத்தையும் அனலைஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நட்சத்திர பொருத்தம் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்து உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவேன். நீங்கள் எந்த நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. என்னுடைய WhatsApp number nine eight six five one five eight three five five. என்னுடைய வீடியோக்களை நீங்கள் தொடர்ச்சியாக போய் பார்க்கணும்னா யூடியூப் போய் எஸ்ஏஆர்ஏஎன்ஐ சாரணி ஃபேஸ் விட்டு எஸ்ஆர்ஐ ஸ்ரீன்னு சர்ச் பண்ணிங்கன்னா Sarani Sri Astrology டிவின்னு வரும். மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மற்றொரு வீடியோவில் உங்களை நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.